Good morning students. இங்கே பாருங்கள், மிடி அப்புறம் சோலி சாக்கிட்டு எப்படி அளவு எடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அழகாக இங்கே பாருங்கள், மார்பு சுற்றளவு எடுத்து பீஸை ரெண்டாக மடிச்சிட்டேன். அழகாக ரெண்டாக மடித்தாச்சு பாருங்க, ரெண்டாக இந்த கடைசி வரலையும் மடித்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து அளவு எடுத்து இதை பண்ணுறோம். இங்கே பாருங்க, பன்னெண்டு இன்ச்சு அகலம் பெரியவங்களுக்கு பன்னெண்டு இன்ச்சு அகலம். இதோ மார்க் பண்ணியிருக்கோம், பன்னெண்டு இன்ச்சு அகலம் மார்க் வந்து பண் போட்டாச்சு. நடு சென்டரில் மார்க் போட்டாச்சு. அதே மாதிரி இந்த கடைசியிலையும் பன்னெண்டு இன்ச்சு அகலம், பன்னெண்டு இன்ச்சு அகலம். இங்கே பாருங்கள், பன்னெண்டு எங்கே இருக்குது? அந்த இருக்குது பன்னெண்டு அகலம். அதே மாதிரி இந்த ஓரத்துலையும் பன்னெண்டு இன்ச்சு. மிடி சோலி ப்ளவுஸு இங்கேயும் பன்னெண்டு இன்ச்சு. இங்கே பாருங்கள், பன்னெண்டு இன்ச்சு அகலம். மொத்தம் இந்த கடைசியில் இந்த கடைசி எல்லா இடத்துலையும் பன்னெண்டு இன்ச்சு அகலம் எடுத்து நம்ம இங்கே பாருங்கள் அழகாக வரைஞ்சிட்டோம். வரைஞ்சிட்டோமா? இப்போது உயரம் வந்து இங்கே பாருங்கள், இங்கேருந்து உயரம் இது வரலையும் பார்க்கணும். இங்கே பாருங்கள், பதினாறு இருக்குது. அப்போது இந்த கோட்டுக்கு சென்ற நடுப்பற இருக்குது. நடுப்பற இருக்கையில் இப்போ இதை எடுத்துட்டு துணியை ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், ரெண்டாக மடிச்சிட்டோம் துணியை. ரெண்டாக மடிச்சுட்டு இப்போ அப்படியே சென்டரில் தூக்கி நாலாக மடிக்கணும். வெயிட் பண்ணுங்கள். அப்படியே வந்து பீஸை வந்து எடுத்து நம்ம நாலாக மடிச்சிட்டோம். எப்படி? இங்கே பாருங்கள், பீஸை வந்து நம்ம நாலாக மடிச்சிட்டோம். இதை பாருங்கள், ரெண்டு பகுதி, ஒன்று ரெண்டு, நாலாக மடிச்சிட்டோம். இதோ இங்கே மடிச்சிட்டு நேராக கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து இந்த சைடை வந்து வெட்டி விடணும். நம்ம மார்பு சுற்றளவு எடுத்தோம் இல்லைங்களா, அதை நம்ம வந்து வெட்டி விடணும். இப்போ நாலு பீஸு சேர்த்து வெட்டணும். கோடு போட்டால் தான் அந்த கோட்டிலேயே வெட்டணும்.
பீஸை வந்து நம்ம கச்சின்னு எடுத்துட்டோம். சோலி ப்ளவுஸ் வந்து மொதல் ரெண்டாக மடிச்சுட்டு அப்புறம் நாலாக மடிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து மடிப்பு, இங்கே நான் ரெண்டு சைடு பக்கத்து பாருங்கள். மிடி சோலி ப்ளவுஸ். சரியா? இப்போ நம்ம வந்து இங்கே தான் ஷோல்டர் வந்து இந்த மடிப்பில் எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், ஆறு இன்ச்சு. கழுத்து ஓப்பனு ரெண்டு இன்ச்சு. இங்கே பாருங்கள், கழுத்து ஓப்பனு ரெண்டு இன்ச்சு, ஷோல்டர் ஆறு இன்ச்சு. பாருங்கள், கழுத்து ஓப்பனு ரெண்டு இன்ச்சு பண்ணிட்டோமா. அடுத்தது ஆப்போசிட் சைடு ஆமூல், ஆமூல் வந்து ஆறு இன்ச்சு. பாருங்கள், அப்படியே இப்படி நேராக கோடு போட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுடணும். அது கலர் சாக் பீஸ் தெரியல, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, போட்டோமா? இந்த மூலையில் வந்து ஒரு இன்ச்சு இந்த மூலையில் வச்சு ரவுண்ட் பண்ணிடணும். ம் வச்சிட்டோமா? அப்படியே ரவுண்ட் பண்ணி அவ்வளோதான். பாருங்கள், மூலையில் வச்சு ஒரு இன்ச்சு ரவுண்டு பண்ணியிருக்கோம். ஒரு நிமிஷம். நம்ம ஸ்கேல் வச்சு அழகாக அப்படி வரைஞ்சிருக்கோம். ஆறு இன்ச்சு. இங்கே பாருங்கள், வரைஞ்சிட்டோமா? வரைஞ்சிட்டு இங்கேருந்து மூலையில் ஒரு இன்ச்சு டேப்பு வச்சு ரவுண்டு வரைஞ்சிட்டோம். அதே மாதிரி கழுத்து, கழுத்து வந்து கழுத்தெல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கணும். பாருங்கள், சரியா? நாலு வச்சுட்டேன். இப்போ நாலு வச்சு நம்ம அழகாக டேப்பு வச்சு கழுத்து இப்போ இங்கே வந்து மூலையில் அரை இன்ச்சு வச்சுக்கணும். அப்படி அரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க்கு போட்டு ரவுண்டு பண்ணிடணும். ரவுண்ட் பண்ணிட்டோமா? இப்போது பாருங்கள், ஷோல்டர் ஃபஸ்ட்டு நம்ம வெட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், வெட்டியாச்சுல்ல. இப்போ கழுத்து நம்ம வெட்டணும். வெயிட் பண்ணுவோம். அழகாக நம்ம கழுத்து பேக்கும் பிரிண்ட்டு ஒரே சைஸு கழுத்து நம்ம கட் பண்ணிட்டோம். சரியா? இங்கே பாருங்கள், ஆமுல் கட் பண்ணிட்டோம். பேக்கும் பிரிண்ட்டு ஒரே சைஸ் கட் பண்ணிட்டோம். சரியா? இப்போ எப்படி இருக்குது? சோலி கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் பேக்கு பிரிண்ட்டு ஒரே மாதிரி இருக்குது. ஒரு சைடு மட்டும் இதை நம்ம ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், ஒரு சைடு மட்டும், ஏன்னா பிரிண்ட்டு ஓப்பனு. ஆ ஓப்பன் பண்ணிட்டோம். சரியா? Okay done. கை வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். கை வந்து ஏழு இன்ச்சு, இங்கே வந்து அஞ்சு இன்ச்சு, அவ்வளோதான். கை வெட்டிட வேண்டியதான். சின்ன கை. ஆ கை வந்து சின்ன கை ஏழு அஞ்சு. இப்போ முன்ன பின் இந்த பீஸ் ஏன் போட்டிருக்கோன்னா பத்துலன்னு இங்கே ஜாயின் போட்டுக்கணும். ஜாயின் போடுறதுக்கு இதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், அவ்வளோதான். இதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கணும். சோலி ப்ளவுஸு கட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தான், ரெண்டு இன்ச்சு பட்டையில் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி. அடுத்தது உங்களுக்கு ஸ்டிச்சிங் மட்டும் நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். ஓகே பாய். இந்த கட்டிங்கை வந்து ஈஸியான கட்டிங்கு, அதான் டென் மினிட்ஸில் நம்ம கட் பண்ணுறது. இப்போ எட்டு நிமிஷத்தில் நான் ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். இது சோலி ப்ளவுஸு. இது ப்ளவுஸுக்கும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் இதை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இதோட ஸ்டிச்சிங்கை உங்களுக்கு காட்டுறேன். Okay bye.